ஷாக் ஆகாதீங்க. முகப்பேர் நொளம்பூர் சொல்லியிருப்பேன். அங்கெல்லாம் நீங்கள் ஜஸ்ட் போயிட்டு ஒரு என்கொயரி மட்டும் பண்ணிட்டு வாங்க. அங்கே ரேட்டு பார்த்தீங்கன்னா 14,000லேருந்து 15,000 per square feet போயிட்டு இருக்கு. கொஞ்சம் தாண்டி வந்தீங்கன்னா A to B அந்த நியர்பை லொகேஷனில் நீங்கள் என்கொயரி பண்ணுங்க. 10,000 per square feet போயிட்டு இருக்கு. அதுக்கும் இந்த ப்ராஜெக்ட்டும் பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. வெறும் ஒரு 3 கிலோமீட்டர் தான். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா CMDA RERA approved ப்ராஜெக்ட்னால நம்மளுக்கு லோன் பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு 80% வரைக்கும் லோன் வந்து அப்ரூவ் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் செக் பண்ணணும் அப்படின்னா ஒரு மினிமம் அமௌண்ட்டு, அட்வான்ஸ் அமௌண்ட் நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா உடனே உங்கள் டாக்குமெண்ட்ஸ் வந்து உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் லீகலாக செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லாமே ஓகே அப்படின்னா அதுக்கு அடுத்த என்ன ப்ராசஸோ அந்த ப்ராசஸ் வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ப்ராஜெக்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான விஷயம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் லேண்ட் வாங்கி உடனே குடியேறணும் அப்படின்னா தாராளமாக குடியேறிடலாம். இந்த ப்ராஜெக்ட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெசிடென்சியல் வீடுங்களாக தான் இருக்கும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட். நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த அப்ரிசியேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இது சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரதர் சிஸ்டர்ஸ்க்காக சென்னைக்குள்ள ஹார்ட் ஆஃப் சிட்டி கரெக்டாக பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ள நம்ம ஒரு ப்ராஜெக்டை வந்து விசிட் பண்ணியிருக்கோம். இந்த கம்பெனியோட நேம் பார்த்தீங்கன்னா வள்ளி மயில் ப்ராப்பர்ட்டிஸ். அவங்களோட 52வது ப்ராஜெக்ட் செந்தில்குமரன் நகர், அந்த ப்ராஜெக்ட் நம்ம விசிட் பண்ணியிருக்கோம். இந்த லொகேஷன் பார்த்தீங்கன்னா Mogappair west extension, nearby Velammal school. இந்த ப்ராஜெக்டோட லொகேஷன் எப்படி வரணும்னா முகப்பேர் நொளம்பூர் கனெக்ட் பண்ற பைபாஸ் ரோடு, இங்க இருந்து தான் இந்த சைட்டுக்கு வந்து நம்ம போகணும். ஸோ அப்படியே நீங்க முன்னாடி வந்தீங்க அப்படின்னா இப்போ புதுசாக ஓப்பன் பண்ண A to B அந்த ரெஸ்டாரண்ட் வரும். அது அப்படியே கொஞ்சம் கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூல் வரும். வேலம்மாள் ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 3 மினிட்ஸ்ல தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம ரீச் பண்ணிடலாம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 1.8 acres. Total number of plots பார்த்தீங்கன்னா 42 பிளாட்ஸ் மட்டுமே. அதில் பார்த்தீங்கன்னா 10 பிளாட்ஸ் வந்து புக்குடு, 8 பிளாட்ஸ் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேட்டட் கம்யூனிட்டி, காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா ஆர்ச், ஸோ ஆர்ச் வந்து பெர்மனெண்ட்டாக போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷம் வந்து கேரண்டி கொடுக்குறாங்க. ஆர்ச்சுக்கும் சரி காம்பவுண்ட் வாலுக்கும் சரி நம்மளுக்கு பெர்மனெண்ட்டாக போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரோடு பற்றி கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும். ப்ராட் ரோடு கொடுத்துருக்காங்க. ஒரு 33 அடியில் வந்து நம்மளுக்கு ப்ராட் ரோடு வந்து கொடுத்துருக்காங்க. ப்ராஜெக்ட் சின்னது சொல்லிட்டு ரோடு சின்னது கொடுக்காம நம்மளுக்கு பெரிய ரோடு கொடுத்துருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளிச்சமாகவும் அதே மாதிரி காத்தோட்டமாக இருக்குது. மெயினாக என்னென்னா டிராஃபிக் கிடையாது, பொல்யூஷன் ஃப்ரீ. இந்த ப்ராஜெக்டோட அம்யூனிட்டிஸ் நான் சொல்லிடுறேன். அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்மளுக்கு gated community, compound wall already நான் சொல்லிட்டேன். ஆர்ச் கொடுத்துருக்காங்க, செக்யூரிட்டி, சிசிடிவி கேமரா, அப்புறமா வந்து சோலார் ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்காங்க. ரோடு பார்த்தீங்கன்னா 33 ஃபீட்டு ரோடு, ப்ராட் ரோடு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர்ட் பிளாக் ரோடு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நார்மலாக எல்லா இடத்துலையுமே பிளாக் டாப் ரோட்ஸ் தான் இருக்கும். பட் இங்கே வந்து நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஃப்ளேவர் பிளாக் ரோடு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து மெயின்டெனன்ஸ் கம்மி, அதே மாதிரி லைஃபும் உங்களுக்கு வரும். இன்னொன்று ரொம்ப ஹைலைட்டான விஷயம் பார்த்தீங்கன்னா பின்னாடி பாருங்க, உங்களுக்கு அந்த வாட்டர் டேங்க் தெரியும்னு நினைக்கிறேன். காமனாக கொடுத்துருக்காங்க வாட்டர் டேங்க். இது பார்த்தீங்கன்னா கார்டனுக்காக செப்பரேட்டாக நம்மளுக்கு அந்த வாட்டர் டேங்க் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ சின்ன ப்ராஜெக்ட்ல வாட்டர் டேங்க் வந்து எங்கேயுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த வாட்டர் டேங்க் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக அதுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுத்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான விஷயம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் லேண்ட் வாங்கி உடனே குடியேறணும் அப்படின்னா தாராளமாக குடியேறிடலாம். ஏன்னா பக்கத்தில் பாருங்கள், என் பின்னாடி ஃபுல்லாக பாருங்கள், வீடுங்க தான் ஃபுல் சுற்றி. இந்த ப்ராஜெக்ட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெசிடென்சியல் வீடுங்களாக தான் இருக்கும். அதே மாதிரி நிறைய புது புது வீடு வந்து கட்டிட்டு குடியேறுறாங்க. அதனால் வந்து நீங்கள் இங்கே லேண்ட் வாங்கிட்டு உடனே குடியேறணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்துடலாம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட். நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த அப்ரிசியேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இது சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெறும் ஒரு 4 to 5 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா முகப்பேர் லொக்கேஷனுக்கு போயிடலாம். திருவேற்காடு, வானகரம், அப்புறம் அம்பத்தூர், இந்த மாதிரி லொக்கேஷன்ஸ்க்கு வந்து ஒரு 4 to 5 மினிட்ஸ்லேயே நீங்கள் ரீச் ஆயிடலாம். அதனால இதோட அப்ரிசியேஷன் வந்து டே பை டே நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 வரைக்கும் அப்ரிசியேஷன் வந்து இங்கே ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சர்வே மூலமாக எனக்கு தெரிஞ்சுது. நீங்களும் அது கிராஸ் செக் பண்ணணும் அப்படின்னா இந்த சைட்டை விசிட் பண்ணுங்க. பக்கத்தில் போயிட்டு என்கொயரி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட பெனிஃபிட்ஸ் தெரியும். ஸோ அதனால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அப்ரிசியேஷன் நல்லா இருக்கணும் அப்படின்னா இது வந்து ஒரு சூப்பரான லொகேஷன் அப்படின்னு சொல்லலாம். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா CMDA RERA approved ப்ராஜெக்ட்னால நம்மளுக்கு லோன் பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு 80% வரைக்கும் லோன் வந்து அப்ரூவ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ டாப் மோஸ்ட் பேங்க்ஸ் கூட உங்களுக்கு டைப் இருக்குது. ஏன்னா இது வந்து CMDA RERA அப்ரூவ்டுனால நம்மளுக்கு டாப் மோஸ்ட் பேங்க்ஸ் கூட டைப் வச்சிருக்காங்க. அதனால பேங்க் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாக்குமெண்டேஷன் கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். ஏன்னா வள்ளிமை ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எல்லாமே கிறிஸ்டல் கிளியராக தான் இருக்கும். நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் செக் பண்ணணும் அப்படின்னா ஒரு மினிமம் அமௌண்ட்டு, அட்வான்ஸ் அமௌண்ட் நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா உடனே உங்கள் டாக்குமெண்ட்ஸ் வந்து உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் லீகலாக செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லாமே ஓகே அப்படின்னா அதுக்கு அடுத்த என்ன ப்ராசஸோ அந்த ப்ராசஸ் வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி தான் டோட்டல் பிளாட்ஸ் பார்த்தீங்கன்னா 42 பிளாட்ஸ். அதில் வந்து 10 பிளாட்ஸ் வந்து already booked. So just 32 plots தான் இருக்குது. அண்ட் பிளாட்டோட சைசஸ் சொல்லிடுறேன். 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 2000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நம்மளுக்கு பிளாட் சைசஸ் இருக்குது. அண்ட் பிளாட்டோட ரேட் நான் சொல்லிடுறேன். பெர் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா வெறும் 5500க்கு இங்கே ப்ரொவைட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக நெகோஷியேட் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா லாஸ்ட் ப்ராஜெக்ட்ஸ் நம்ம நிறைய ஸோ இவங்களோட ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருந்தோம். அதில் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க, உங்கள் சேனல் பேர் ஸோ ரெஃபர் பண்ணாவே டிஸ்கவுண்ட்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கு முன்னாடி பண்ண ப்ராஜெக்ட்ஸ்க்கு வந்து கமெண்ட்ஸ் அண்ட் பர்சனலாகவே நிறைய பேர் வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த ப்ராஜெக்ட்டும் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம சேனல் பேரை நீங்கள் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுப்பாங்க, நல்ல நெகோசியேஷன் பண்ணி கொடுப்பாங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க, நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் உங்களுக்கு இருக்கும். அதனால நம்ம சேனல் பேரை மறக்காம நீங்கள் ரெஃபர் பண்ணிடுங்க. ஸோ பிளாட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 5500 per square feet சொல்லியிருப்பேன். ஷாக் ஆகாதீங்க. முகப்பேர் நொளம்பூர் சொல்லியிருப்பேன். அங்கெல்லாம் நீங்கள் ஜஸ்ட் போயிட்டு ஒரு என்கொயரி மட்டும் பண்ணிட்டு வாங்க. அங்கே ரேட்டு பார்த்தீங்கன்னா 14,000லேருந்து 15,000 per square feet போயிட்டு இருக்கு. அதை கொஞ்சம் தாண்டி வந்தீங்கன்னா A to B அந்த நியர்பை லொகேஷனில் நீங்கள் என்கொயரி பண்ணுங்க, 10,000 per square feet போயிட்டு இருக்கு. அதுக்கும் இந்த ப்ராஜெக்ட்டும் பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது, வெறும் ஒரு 3 கிலோமீட்டர் தான். பட் இங்க ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 5500 ரூபாய்க்கு நம்மளுக்கு பெர் ஸ்கொயர் ஃபீட்ல கொடுக்குறாங்க. பெஸ்ட் பிரைஸ் அப்படின்னு சொல்லலாம். நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணீங்கன்னா இன்னும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸ்க்ரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு ஏதாச்சும் இந்த ப்ராஜெக்ட் பத்தி டீடைல்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க கான்டாக்ட் பண்ணி பேசினாவே போதும், அவங்க எல்லா டவுட்ஸும் கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு நல்ல லொகேஷன், ஒரு பிரைம் லொகேஷன்ல தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட் கிடையாது, வெறும் 1.8 ஏக்கர்ல ஒரு நல்ல ப்ராஜெக்ட் வந்து போட்டிருக்காங்க. நல்ல காத்தோட்டமா இருக்கு, பொல்யூஷன் ஃப்ரீயா இருக்கு, மெயின் அதுதான். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே நீங்கள் வந்து பாருங்க, கண்டிப்பாக நீங்கள் லேண்ட் வந்து புக் பண்ணிடுவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணிட்டு இந்த ப்ராஜெக்ட் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, இந்த மாதிரி இது வந்து எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ப்ராஜெக்டோட டீடைல்ஸ் எல்லாமே நான் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் ப்ராஜெக்ட் மேனேஜர் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி மறக்காம நம்ம சேனல் பேரை நீங்கள் ரெஃபர் பண்ணுங்க, நல்ல ப்ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி லொகேஷன்ல வந்து நம்மளுக்கு ப்ராஜெக்ட்ஸ் வந்து கிடைக்காது. இது பெஸ்ட் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லுவேன் சிட்டிக்குள்ள. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து பயன் அடைஞ்சுக்கோங்க. அண்ட் இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.